SurveySparrow தனியார் நிறுவனம் weeds தனியார் தொண்டு நிறுவனம் மூலம் காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வட்டத்தில் உள்ள குன்றத்தூர், மாங்காடு, சோமங்கலம், படப்பை, எழிச்சூர் உள்ளிட்ட அரசு மருத்துவமனைகளுக்கு CSR நிதி மூலமாக ரூபாய் 10 லட்சம் மதிப்புள்ள மருத்துவ உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி குன்றத்தூர் அரசு மருத்துவமனையில் குன்றத்தூர் நகர்மன்ற தலைவர் கோ. சத்தியமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக வள்ளலார் டிரஸ்ட் தலைவர் தா.மோ.எழிலரசன், காஞ்சிபுரம் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் படப்பை ஆ. மனோகரன், மாங்காடு நகர்மன்ற துணைத் தலைவர் பட்டூர் எஸ். ஜபருல்லா, மாவட்ட சுகாதார அலுவலர் மருத்துவர் செந்தில், வட்டார மருத்துவ அலுவலர் மருத்துவர் அப்துல் ஜலீல், குன்றத்தூர் மருத்துவ அலுவலர் மருத்துவர் அப்துல் ரிஷ்வான் பேகம், வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் ராஜன், weeds நிறுவனர் அருள்தாஸ், SurveySparrow நிறுவனத்தை சேர்ந்த அதிகாரிகள் காவ்யா, பாலாஜி, சுகாதார ஆய்வாளர்கள் ரமேஷ், யுவராஜ், குன்றத்தூர் ஆரம்ப சுகாதார நிலைய செவிலியர்கள் மற்றும் மருத்துவமனை பணியாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் நன்றி. இந்த CSR initiative பத்தின ஒரு சின்ன டீடைல்ஸ். அதாவது SurveySparrow நிறுவனம் சார்பாக கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மருத்துவ உபகரணங்களை நமது குன்றத்தூர் பிளாக்கில் உள்ள 5 பிரைமரி ஹெல்த் சென்டருக்கு வழங்கியிருக்காங்க. நம்ம எல்லாரும் அந்த நிறுவனத்துக்கு கரங்களை தட்டி நாம் நன்றி சொல்லுவோம். சோமங்கலம், படப்பை, எழுச்சூர், குன்றத்தூர், மாங்காடு போன்ற 5 பிரைமரி ஹெல்த் சென்டருக்கு 30 ஹாஸ்பிட்டல் பெட்ஸ், 30 வீல் சேர், அதை தாண்டி nebuliser machine, infant pulse oximeter, infant weighing machine, BP machine, instant wireless blood glucometer, biomedical waste bin, biomedical waste bin trolley, OT light model, phototherapy machine போன்ற உபகரணங்களையும் வழங்கியிருக்கிறார்கள். மறுபடியும் ஒரு விசை நாம் கரங்களை தட்டி.
இங்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் தலைவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேவை செய்ய ஒத்துழைப்பு கொடுத்த குன்றத்தூர் அரசு மருத்துவமனை மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு என்னுடைய நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு சேவைக்கு ஒன்றிணைந்து ஆரம்பத்திலிருந்து எல்லா விதமான ஒரு தொடக்கத்தையும் கொடுத்த weeds NGOக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கு மருத்துவமனை சார்ந்த அனைவருக்கும் இங்கு வந்திருக்கும் SurveySparrow 2017 ஆரம்பித்தோம், கொச்சியில் ஆரம்பித்தோம். நாங்கள் வந்து ஒரு செஸ் பேஸ்டு கம்பெனி. செஸ்னா என்ன அப்படின்னா இந்த சிறப்பு பொருளாதார மண்டலத்துக்கு உள்ளே வர்ற ஒரு கம்பெனி. ஸோ அரசு சார்ந்த பல திட்டங்களை நாங்கள் அந்த திட்டங்களை வச்சு நாங்கள் பயனடைஞ்சிருக்கோம், நாங்கள் வளர்ந்துருக்கோம். பல வரிச்சலுகைகள் எங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சுட்டு நாங்கள் எப்படி சமுதாயத்துக்கு மறுபடியும் செய்யலாம் அப்படின்னு நாங்கள் யோசிக்கும் போது இதை வந்து ஒரு கருவியாக பார்க்குறோம்.
நம்ம ஐயா முன்னாடி சொன்ன மாதிரி போன வருடம் வந்து இந்த சானிட்டரி நாப்கின் ப்ரொவைட் பண்ணோம். மக்களுக்கு தேவையான இந்த படுக்கை வசதிகள், வீல் சேர்ஸ் எல்லாமே வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணுவோம். இன்னும் இன்னும் நிறையா பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களோட நோக்கமாக இருக்குது. எங்களை மாதிரி மற்ற கார்ப்பரேட்ஸ்க்கும் எங்களோட வேண்டுகோளாக என்ன இருக்குது அப்படின்னா, எல்லாருக்கும் CSR budget அப்படிங்கிற ஒரு பட்ஜெட் இருக்கும். அது கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லுவாங்க. பரிச்சய தேடலாக ஒரு பப்ளிசிட்டிக்கு யூஸ் பண்ணாமல் மக்களுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து அதுக்கேற்ற மாதிரி பயன்படுத்துகிற மாதிரி ஒரு வேண்டுகோளை வந்து
இந்த நிகழ்வை குறித்ததான ஒரு சிறப்பு உரையாற்றுவார்.
வந்து வருகை தந்திருக்கிற அரசு அலுவலர்களுக்கும் NGO பார்ட்னருக்கும் மித்தபடி எங்களுக்கு இங்கே இந்த நிகழ்வை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நிர்வகிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நாங்கள் நன்றியும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இங்கே சொன்ன மாதிரி இது என்ன நிகழ்வு அப்படின்றது நிறைய பேருக்கு கேள்வியாக இருக்கும் இல்லையா? கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு நிறுவனம் வந்து நிதி மேம்பாட்டை மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காம அது ஒரு சமூகத்துக்கும் மனித மேன்மைப்பாடுக்கும் எந்த அளவுக்கு பங்களிப்பு கொடுக்கணும் அப்படின்றத வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் தெரிவிக்கிறோம். ஸோ எங்களுக்கு எந்த அளவுக்கு நிதி மேம்பாடு இருக்குதோ அதே அளவுக்கு எங்களை வளர்வதற்கு எங்களுக்கு உதவியா இருந்த இந்த சமூகத்திற்கு திருப்பி அளிக்கிற ஒரு சின்ன ஒரு பங்காக தான் நாங்கள் இந்த CSR பார்க்குறோம். ஸோ கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு எங்களுடைய நிதி உதவி வந்து அதிக பங்களிப்பு கொடுப்பதற்கு எங்களுடைய நிறுவனர் மிஸ்டர் ஷிஹாப் அவர்களுக்கு வந்து நான் இந்த இடத்துல நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். ஏன்னா அவர் வந்து இது எங்களோட இரண்டாவது சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு CSR event. தாமஸா இருக்கட்டும், கணேஷ் ரவி, ஒரு வெற்றி தான் இந்த CSR நிகழ்வு. ஏன்னா நிதி மேம்பாடு வளர எங்களுடைய சமூக பணியை வளர்வதற்கு இவங்க
இந்த மருத்துவ உபகரணங்களை நாம் திறந்து வைக்க போகிறோம்.
SurveySparrow நிர்வாகிகளே, அரசு அலுவலர்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். weeds தொண்டு நிறுவனத்தின் சார்பாக அருள்தாஸ் அவர்கள் என்னையும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டதன் அடிப்படையில் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன். நாம் மகிழ்ச்சியாக இருப்பதை விட மற்றவங்களை மகிழ்ச்சிப்படுத்துவதுதான் பெரும் மகிழ்ச்சியாகும். இந்த தொண்டு நிறுவனம், இந்த கம்பெனி, கார்ப்பரேட் கம்பெனி ஏதோ இயங்கி அதில் மூலதனத்தை சம்பாதித்து விட்டு செல்லாமல் அதை இந்த நாட்டிற்கு, இந்த நாட்டுடைய சமுதாய மக்களுக்கு பயன்பெறும் வகையில் இன்றைய தினம் இந்த நிறுவனம் ஒரு மகத்தான சேவையை செய்திருக்கிறது. அவர்களுக்கு இந்த பகுதியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு மென்மேலும் அவர்கள் பல்வேறு பணிகளில் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இங்கே குத்து விளக்கு ஏற்றுகிற போது ஒரு சிறு சம்பவம் தான் ஞாபகம் வருகிறது. நம்முடைய மறைந்த APJ Abdul Kalam அவர்கள் இதே போன்று ஒரு நிகழ்ச்சியில் குத்து விளக்கு ஏற்றிவிட்டு வெளியே வருகிற போது நிருபர்கள் சூழ்ந்து கொண்டு கேட்டார்கள், இந்தியாவிற்கு பெருமைக்குரிய விஷயம் எது என்று கேட்டபோது அவர் சட்டென்று ஒரு கணம் கூட சிந்திக்காமல் சொன்னார்கள், இந்த குத்து விளக்கு இந்துக்களுக்கான அடையாளம், இதற்கு ஒளி தரக்கூடிய மெழுகுவர்த்தி கிறிஸ்துவர்களுக்கான அடையாளம், இதை ஏற்றி வைத்த நான் ஒரு இஸ்லாமியன், இதுதான் எங்கள் இந்தியா என்றார்கள். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் இந்தியாவும் தமிழ்நாடும், இந்தியாவிலே தமிழ்நாடு முதல் மாநிலமாக, தமிழ்நாட்டு முதல்வராக விளங்கக்கூடிய நம்முடைய முதல்வர்களுக்கு உறுதுணையாக நாம் எல்லாம் இருந்திட வேண்டும் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து சகோதர சகோதரிகள், எங்கள் மருத்துவ குழுவினர் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். ஸோ இன்றைய தினம் ஒரு சிறப்பான தருணம். ஆக்சுவலாக வந்து மற்ற பிளாக்ல இந்த மாதிரி இந்த ஸ்பான்சர்ஷிப் நடக்கிறத விட குன்றத்தூரில் நடக்கிறது எங்களுக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படின்னு கேட்டிங்கன்னா, காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் வந்து 5 பிளாக் இருக்குது. இல்லை, இந்த காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டோட பாப்புலேஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 13 லட்சம் பேர். ஆனால் அதில் வந்து 1/3 கிட்டத்தட்ட ஒரு 4-4.5 லட்சம் பேர் எங்கே இருக்காங்கன்னா இந்த குன்றத்தூர் பிளாக்ல. ஸோ அதனால் இந்த பிளாக்னுடைய தேவைகள் வந்து எப்போவுமே வந்து எங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இதில் இன்னுமே ஒரு காம்ப்ளிகேஷன் என்னென்னா, நிறைய ஃபேக்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து நம்ம 4 லட்சம்னு சொன்னால் இது வந்து இங்கே இருக்கிற மக்களை மட்டும்தான். திடீர்னு நீங்கள் அடுத்த வாரம் போய் எண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் பேர் அதிகமாக வெளி வேறு ஸ்டேட்லேருந்து இங்கே வந்து ஊடுருவி வேலைக்கு சேர்ந்துடுறாங்க. ஸோ அதனால் என்னென்னா, இந்த குன்றத்தூர் அப்படின்றது எப்போவுமே சுகாதாரத்துறையை பொறுத்தளவு ஒரு பரபரப்பான ஒரு பிளாக்காகவே இருக்கும். புது புது வியாதிகள், புது புது பிரச்சனைகள் எல்லாமே இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த உபகரணங்கள் எல்லாமே வந்து எங்களுக்கு ரொம்ப மிக மிக பயனுள்ளதாகவே இருக்கும். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 50-60 வருஷம் வயசில் தான் நமக்கு பிபி சர்க்கரைலாம் வரும் இல்லைங்களா? இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து மக்களை தேடி மருத்துவத்தின் கீழே 18 வயசானாவே எல்லாருமே சர்க்கரை பிபி செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேயுமே கிட்டத்தட்ட 40 வயசுக்கு கீழே சர்க்கரையோ பிபியோ இருக்கிறவங்க குறைஞ்சபட்சம் 1 லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து வியாதிகள் அப்படின்றது ரொம்ப சாதாரணமாக எல்லா இடத்துலையுமே இருந்துகிட்டே தான் இருக்குது. சரிங்களா? அதனால் எவ்வளோ உபகரணங்கள் எவ்வளோ தேவையாக இருந்தாலும் கண்டிப்பாக அது அத்தனையுமே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதுக்காக நம்ம weeds நிறுவனம் வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, SurveySparrow அவங்கள கான்டாக்ட் பண்ணி சிஎஸ்ஆரை மொபிலைஸ் பண்ணி மிகச்சிறந்த முறையில் கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கான நமக்கு உபகரணங்கள் கொடுத்துருக்காங்க. இது ஒன்று ஒன்றுமே வந்து மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். அதனால பொது சுகாதாரத்துறையின் சார்பாக அவங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது மட்டும் இல்லை, இப்போ இங்கே மேடையில் விட்டுருக்காங்கல்ல சேர்மேன், டிஸ்ட்ரிக்ட் சேர்மன், இவங்க எல்லாருமே வந்து வெறுமனே இங்கே மேடைக்கு மட்டும் வர ஆட்கள் இல்லை. எங்களுக்கு எந்த சின்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் ஒரு ஃபோன் பண்ணால் இமீடியட்டாக ஹெல்ப் பண்ணிடுவாங்க. இப்போ எந்த லெவலில் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா, ஏதாவது ஒரு கர்ப்பிணி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அடம் பிடிக்கிறாங்க, வரமாட்டேன்றாங்கன்னா, சார் கொஞ்சம் அந்த பெண்ணு வரமாட்டேன்றாங்க ட்ரீட்மெண்ட்டுன்னா கூட இன்றைக்கி வந்து நிற்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கூட பண்ணியிருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு சுகாதாரத்துறையில் ஃபீல்டு லெவலில் ஊடுருவி நிற்கிறவங்க தான் இங்கே உட்காந்துருக்கிற நம்ம மனோகர் சார் ஆகட்டும், இல்லை இவங்க சேர்மன் ஆகட்டும், ஸோ அந்த அளவுக்கு. அதனால் அவங்க வந்து இந்த சிஎஸ்ஆர் ரிலீஸ் பண்ணுறது இன்னுமே எங்களுக்கு ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால் அவங்களுக்கும் வந்து எங்களோட நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றிங்க சார். அதனால் அனைவருக்கும் இந்த ஸ்பேரோ நிறுவனத்திற்கும் மற்றும் weeds நிறுவனத்திற்கும் பொது சுகாதாரத்துறையின் சார்பாக பலத்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
நிகழ்ச்சியிலே பங்கேற்று எனக்கு முன்னதாக வாழ்த்தி விடைபெற்றிருக்கின்ற மாங்காடு நகரமன்றத்துடைய துணைத் தலைவர் அருமை சகோதரர் பட்டூர் எஸ். ஜபருல்லா அவர்களே, நம்முடைய பொது சுகாதாரத்துறையுடைய துணை இயக்குனர் மரியாதைக்குரிய மருத்துவர் செந்தில்குமார் அவர்களே, நம்முடைய அன்பிற்குரிய அண்ணன் வள்ளலார் அறக்கட்டளையுடைய தலைவர் அண்ணன் தாமோ எழிலரசன் அவர்களே, நம்முடைய நகரமன்றத்துடைய துணைத் தலைவர் அருமை சகோதரர் திருநாவுக்கரசு அவர்களே, SurveySparrow நிறுவனத்துடைய நிர்வாகிகள் மரியாதைக்குரிய காவியா அவர்களே, மரியாதைக்குரிய பாலாஜி அவர்களே, இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெறுவதற்கு தூண்டுகோலாக இருந்து ஏற்பாடு செய்திருக்கின்ற weeds அமைப்பினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய அருள்தாஸ் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற எங்களுடைய வட்டார மருத்துவ அலுவலர் மரியாதைக்குரிய மருத்துவர் ஜலீல் அவர்களே, நம்முடைய குன்றத்தூர் மருத்துவ அலுவலர்.